சஞ்சனா மேற்றுமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரண் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவேசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த சேவையை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசம் சரி வாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சில வரண் விவரங்களை பத்தி பார்க்கலாம் பாத்தீங்கன்னா சந்தனாதேவி உங்களோட வயதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு வயதாகுது எங்களோட ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் இப்போ தெலுங்கு போட்டு தளி உறுப்பு சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா தொளும் ராசி சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்ஏவரையும் படிச்சிருக்குதான் சொல்லியிருக்காங்க எங்களுடைய வேலை எடுத்திங்கன்னா சொந்தமாக ஒரு ஜுவல்லரி ஸ்டோர் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கதா சொல்லியிருக்காங்க எங்களுக்கு வந்து செல்லரையோ மொத்தமாகவும் நல்ல ஒரு சேல் பண்ணிட்டுருக்கறதா சொல்லியிருக்காங்க எங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய திருமண நிலையின்னு பார்த்தீங்கன்னா முதல் அல்லது மந்தம் சம்மந்தமும் தெரிவிச்சிருக்காங்க எங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் வந்து ஒரு ஆக்சிஜனில் இறந்துட்டதால் இப்போ தனிமையில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து நல்லா லை நல்லா படிச்சு முடிச்சிட்டு இருக்கிற மாப்பிள்ளையே தான் தனக்கு தேவை அப்படின்றதுக்கு நல்லா படிச்ச மாப்பிள்ளையே எதிர்பார்த்துட்ருக்காங்க இருக்காங்க ஜாதி விதாலும் தடையலாம்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு வந்து எதுவும் குழந்தைங்களாலாம் எதுவும் இல்லை தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் எதுவும் குழந்தைங்க இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்காங்க இவங்க வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி எடுக்க முடிக்கிறாலலாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க நல்லா லக்ஸரியானு நல்லா ஃபேமிலியில் தான் வாழ்ந்துட்டுருக்குறதா சொல்லியிருக்காங்க நல்லா சுகுசான சொஸாக தான் வாழ்ந்துருக்க சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து வனக்கூ வரக்கூடிய கணவருக்கும் ஃபினான்ஸ் மூலிமா ஹெல்ப் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய முகோரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தெருச்சியில் தான் பெருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமங்களை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மினஞ்சல் முகோரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸலாக அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க அடுத்த மணமங்களுடைய பேர் பார்த்திங்கன்னா மல்லிகை வயது முப்பத்தெட்டு வயது ஆகுது இவங்களோட ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் பிராமின் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க எங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா கன்னி ராசி அஸ்தம் எச்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க ாங்க எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா வரும் விரும்பிச்சிருக்கதாக சொல்லியிருக்காங்க எங்களுடைய வேலைன்னு எடுத்திங்கன்னா சொந்தமாக ஒரு பேக்கரி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கதா சொல்லியிருக்காங்க எங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் மனம் தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க எங்களோடைய திரு முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறு காரணமாக பிரிஞ்சிருந்திருக்கா பிரிஞ்சுட்டுதா தான் சொல்லியிருக்காங்க சட்ட சட்ட ரீதியாக ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே டிவைஸ் வாங்கிட்டதாகவும் தான் சொல்லியிருக்கிறாங்க வந்து எதுவும் குழந்தைங்களெல்லாம் இல்லைன்னு கண்டி சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் எதுவும் குழந்தைங்கள இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்காங்க ஜாதி வயது தடலன்னு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க இவங்களுடைய வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி அடுக்கு முடிக்கட்டெலாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க எங்களுக்கு கோல்டும் கிட்டத்தட்ட நிறைய பவுனும் இருக்கிறதால பணத்துக்கும் பஞ்சம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க லேண்டை வாங்கி போட்டுருக்கதாக சொல்லியிருக்காங்க இவங்க தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் ஃபோன் பிஸ்னஸ்ஸும் செய்கிறதுக்கு ஃப்ரான்ஸ் மூலிமாவும் ஹெல்ப் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க தன்னுடைய பேக்கரி பார்த்துட்டு தான கூட லைஃப் லாங் இருந்துட்டால் போதும் அப்படி இல்லைனாலும் தனியாக அவங்க ஒர்க் பண்ணாலும் ஃபோன் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய மகோரின்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் பேர் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமங்களை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்கிரிப்ஷனில் தெரியிற இந்த மின்னஞ்சல் மகோரிக்கு உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களை தொடர்பு கொள்வாங்க